World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம் வாழ்வை வசமாக்கும் ஜோதிடம் MA Jeganathan BA அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இங்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஐயா கணேசன் அவர்களுக்கும், முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், வஜ்ரவேல் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு பேச இருக்கும் ஜோதிட பெருமாக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச இருப்பது, நான் பேசிக்காக வாஸ்து சாஸ்திரிங்க. நான் ஒரு 25 வருட காலமாக வாஸ்துவில் பயணம் செய்து வருகிறேன். ஜோதிடம், வாஸ்து இது ரெண்டிலையும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஜோதிடம் நம் வாழ்க்கையில் ஏற்படும் சூழ்நிலைகளை துல்லியமாக நமக்கு கணித்து தருகிறது. வாஸ்து நமது வாழ்வை இப்படித்தான் இருக்க வேண்டும் என வடிவமைக்கிறது. அதனால் தான் என்னுடைய தலைப்பில் கூட குறிப்பிட்டிருக்கிறேன், நம் வாழ்வை வடிவமைக்கும் வாஸ்து. வாஸ்து என்று பார்க்கும்போது நாம் நினைக்கும் மாதிரி அடிப்படையான சில விஷயங்கள், 8 திசைகள், ஈசானிய பாகம், அக்னி பாகம், நைருதி பாகம், பாவிய பாகம் என்று நாம் இதுவரை நாம் அறிந்திருக்கும் சில விஷயங்களில் நிறைய மாறுதல்கள் உள்ளது. உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு துல்லியமாக கட்டப்பட்ட வாஸ்து, ஒரு வாஸ்து சாஸ்திரி வைத்து நீங்கள் துல்லியமாக கட்டுகிறீர்கள், அல்லது இன்றைய காலகட்டத்தில் இன்ஜினியர், மேஸ்திரி எல்லாருமே வாஸ்து பார்க்குறாங்க. ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படியெல்லாம் செய்யப்படுகின்ற ஒரு வீடானது முழு வாஸ்து பலத்தையும் தருமா என்றால் அது நிறைவானது அல்ல. முதலில் ஒரு வீடு அமைய இருக்கும் மனைதான் அதனுடைய வீட்டினுடைய தன்மையை நிர்ணயம் செய்யும். எனது குருநாதர் ரவி ரமணா அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள், ஒரு இடம் சரியான முறையில் அமையாத பட்சத்தில் அந்த இடத்தில் எவ்வளவு சிறப்பான ஒரு வீட்டினை கட்டியிருந்தாலும் அந்த வீட்டு உரிமையாளருக்கு மிகப்பெரிய யோகத்தினை அது தந்து விடுவதில்லை. முதலில் நாம் ஒரு வீடு கட்ட அமைக்க ஆரம்பிக்கும் பொழுது முதலில் மனையை நாம் கவனிக்க வேண்டும். மனைகளில் ஆண்மனை, பெண்மனை இப்படி வகைகள் உண்டு. ஒரு மனையை சரியான விதத்தில் சதுரித்த பின்புதான் நாம் அந்த இடத்தில் ஒரு வீட்டின் வாஸ்து பலத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். அதற்கு பிறகு நாம் வாஸ்து படி ஒரு வீட்டினை அமைக்க ஆரம்பிக்கிறோம். அந்த வீட்டினுடைய கிழக்கு பாகம் என்பது அந்த வீட்டினுடைய எதிர்காலத்தை அந்த வீட்டு உரிமையாளர் காணச் செய்கிறது. உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு கிழக்கு பாகம் அல்லாத வீடுகள் நகரப்புறத்தில் அதிகமாக இருக்கிறது. கிழக்கு பாகம் அடைச்சிருக்கும், பொதுச்சுவர் என்றெல்லாம் சொல்லுவார்கள். கிழக்கு பாகம் அடைக்கப்பட்டுள்ள வீட்டில் நன்கு கவனித்து பார்த்தோமானால் அந்த நபர் தன்னுடைய முன்னேற்றத்தில் மிகுந்த தடுமாற்றத்தை அடைகிறார்.
ஒரு வீட்டினுடைய கிழக்கு பாகம் இவ்வாறு அமையும் பொழுது அவரது எல்லா யோகமான பலன்களையும் அவர் அடைவதில் மிகுந்த சிரமங்கள் இருக்கிறது, எந்த யோக திசைகள் நடைபெறும் பட்சத்திலும் கூட. ஐயா வணக்கம். அதே சமயம் ஒரு வீட்டினுடைய வடக்கு பாகம் அந்த வீட்டினுடைய செல்வத்தின் வரவுகளை குறிக்கும். இதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த வடக்கு பாகம் ஒரு வீட்டினுடைய முதல் வாரிசினை குறிக்கும். வடக்கு பாகத்தில் இடம் இல்லாத வீடுகளில் அந்த வீட்டினுடைய முதல் குழந்தை வாழ்க்கையில் முன்னேற மிகுந்த தடுமாற்றத்தினை அடைகிறது என்பது 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. நான் இதுவரை ஆயிரக்கணக்கான வீடுகளை நான் இதுவரை வாஸ்து பார்த்திருக்கிறேன். அதிகபட்ச வீடுகளை நான் கவனித்த விஷயம் இதுதான். ஒரு வீட்டினுடைய வடக்கு கிழக்கு கொஞ்சோண்டு ஒரு 1.5 அடி 2 அடி இடம் இருந்துச்சுன்னா போதுங்க, அவங்க எப்படி இருந்தாலும் மேலே வந்துடுறாங்க. இது இல்லாமல் உச்சத்தில் நான் வாசல் வச்சுருக்கிறேங்க, குழிக்கணக்கு பார்த்தேங்க, என்னுடைய ராசிக்கு இதுதாங்க வடக்கு வாசல் தாங்க யோகம், இப்படிலாம் நம்ம எடுக்கிறது சரியாக வராது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒருத்தர் மீன ராசி தனுசு ராசியில் இருக்கார். அவருக்கு கிழக்கு வாசல் யோக வாசல் நம்ம எப்படி எடுக்க முடியும்? கிழக்கு பாகம்னா இது என்ன இருக்குங்க? இந்திர பாகம், சுக்கிரனுடைய பாகம். இவர்களுக்கு அந்த மீனராசி தனுசு ராசிகளுக்கு மேட்ச் ஆகுவதில்லை. astrology வாஸ்து என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடிப்படையான அந்த வாஸ்துவை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. அதற்கு அடுத்தது ஒரு வீட்டினுடைய மேற்கு பாகத்தை மிக முக்கியமாக கவனமாக நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் மேற்கு என்பது ஒரு வீட்டினுடைய முதுகு போல செயல்படும். ஒரு வீட்டினுடைய உரிமையாளர் வலுவான நிலையில் உள்ளாரா, அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தொழில் சார்ந்த போட்டிகளையும் நன்கு சமாளித்து மேல் வருகிறாரா என்பதை உறுதி செய்வதே மேற்கு தான். அதே போல் மேற்கு காலியிடம் இருக்கக்கூடிய எந்த வீட்டில் நாம் கவனித்து பார்த்தோமானாலும் அந்த வீட்டினுடைய ஆண்மகன் புகழ் பெறுவதே அல்ல, புகழ் பெற மிகப்பெரிய போராட்டமே அவர் செய்ய வேண்டியிருக்கிறது. மேற்கு புறம் காலியிடம் இருந்து கிழக்கு புறம் காலியிடம் குறைவாக இருக்கும் வீடுகளில் பெண் ஆதிக்கம் அதிகமாகி விடுகிறது. பெண்கள் தான் அந்த வீட்டினை கவனித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நீங்கள் கவனித்தீர்களானால் உங்களுக்கு தெரிந்த அருகாமையிலுள்ள வீடுகளையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். கிழக்கு சுவர் பொதுச்சுவராக இருந்து மேற்கு புறம் காலி இருக்கும் வீடுகளில் பெண்கள் உழைத்து அந்த குடும்பத்தினை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருப்பார்கள். அதே போல மேற்கு ஒரு வீட்டினுடைய உயர்வை தரும், ஒரு வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளை குறிக்கும். அதே போல் நம்முடைய குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா, கம்பல்சரி மேற்கில் அந்த விஷயம் இருக்குது. அதே போல் ஒரு மனிதனுடைய ஜீரண சக்தியை முழுக்க செயல்படுத்தி அவனுக்கு நீண்ட ஆயுளை தரக்கூடிய திசையான தெற்கு மிக மிக முக்கியமானது.
தெற்கு யமன் திக்கு என்று சொல்வோம். யமன் ஆயுளுக்கு அதிபதி சனீஸ்வரன் போலவே. எனவே தெற்கு திசையை சரிவர கவனித்து அந்த வீட்டினை அமைக்க வேண்டும். பொதுவாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் ஆரம்பத்தில் குழப்பமாக இருக்கும். ஆனால் படிப்படியாக தெளியும் போது இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஒரு மனிதன் எவ்வளவு சிறப்பான யோக பாவங்களோடு பிறந்திருந்தாலும், மிகப்பெரிய ஆன்மீக நாட்டங்கள் உடையவராக இருந்தாலும், மிகப்பெரிய பெரிய புண்ணிய சேத்திரங்களுக்கெல்லாம் போய் சென்று தரிசனம் செய்து மிகப்பெரிய யோகங்களை பெற்று வருவாராயினும் அந்த வீடு சிறப்பாக இல்லை என்றால் நிச்சயமாக அந்த புண்ணியங்கள் நம்மை வந்து சேருவது கடினம். இதற்கு எவ்வளோ பெரிய யோகங்கள் கூடி வந்தாலும் வாய்ப்புகளை குறைத்து விடுகிறது. அதே போல் குத்தல்கள் பற்றி நிறைய குழப்பங்கள் இருக்கும். குத்தல் இருக்கிற வீடுங்க, எனக்கு வந்து குத்தல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் மாற்றுறேன். குத்தல்கள் வேறு, திருப்பார்வை என சொல்லப்படுகின்ற சுவர் குத்தல் வேறு. ஒரு வீடு கிழக்கு சார்ந்து இருக்கும்போது, கிழக்கு நோக்கி இருக்கும்போது வடகிழக்கு பாகத்தில் ஒரு தெருக்குத்தல் வந்தால் அந்த வீடு சுபராக இருக்கிறது என்று அர்த்தம். அதே போல வடக்கு திசையிலிருந்து ஈசானியத்தில் ஒரு வீடு வந்து அந்த தெருவினுடைய பார்வை படுகிறது என்றாலும் சுபர் என்று அர்த்தம். அதே வடக்கு பாகத்தில் மேற்கு பக்கம், அதாவது மேற்கு சார்ந்த வடக்கு, வடமேற்கு மூலை, கிராமப்புறங்களில் கொடிக்கா மூலை என்று சொல்வார்கள். அந்த கொடிக்கா மூலை பக்கம் ஒரு தெருக்குத்தல் இருக்கிறது, அல்லது அந்த காலத்தில் ஒரு வாசல் வைத்து விட்டார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது கவனித்து பார்த்தோமானால் அவர்கள் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கீழிறங்கி மிகப்பெரிய ஒரு இன்னல்களை அடைகிறார்கள். சவாலாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நான் ஒரு வீடு ரெண்டு வீடு பார்த்தாலும் அந்த முடிவுக்கு வரலைங்க, 1000 வீட்டுக்கு மேலே நான் அனலைஸ் பண்ணி தான் அந்த முடிவுக்கு வந்தேன். ஸோ கண்டிப்பாக நல்ல முறையில் இருக்கும். அதே போல் தென்மேற்கு மூலை என்பது ஒரு ஆணினுடைய மிகுந்த தனித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மூலை. ஒரு தம்பதியருக்கு திருமணமாகிறது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது. நன்றாக கவனித்து பார்த்தோமானால் அந்த தென்மேற்கு மூலையில் தான் தவறு இருக்கும். அதை சரிவர பயன்படுத்தும் போது அவங்களுக்கு முதல்ல குழந்தை பாக்கியம், வாரிசுகள் கிடைக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க தேவையான அடிப்படையான வலு அங்கிருந்து தான் கிடைக்கிறது. ஒரு ராஜா இருக்கிறார், ஒரு கோட்டை இருக்கிறது. அங்கு அவர்கள் வீரர்களை எல்லா இடத்திலும் நிறுத்தினாலும் ஒரு இடத்தில் நிறுத்தாவிட்டாலும் கோட்டையில் கண்டிப்பாக மதில் மேல் நிறுத்துவார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் அந்த அரசனுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அந்த வீரர்கள் உணர முடியும். அதே போல நைருதி சரியான முறையில் அமைந்தால் மட்டுமே ஒரு நபர் அவர் செய்யும் தொழிலில் வரக்கூடிய ஆபத்தை உணர முடியும், நட்டங்களை முன்னெச்சரிக்கையாக உணர்ந்து கொள்ள முடியும், ஆரோக்கியத்தில் வர இருக்கும் பிரச்சனைகளை உணர்ந்து கொள்ள முடியும். இவ்வளவு விஷயங்களும் அந்த நைருதியில் உள்ளது. எந்த விஷயத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாலும் நைருதி விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. 90 டிகிரி கரெக்டாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நைருதி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, மேற்கு தெற்கு இணையும் மூளை தான் தென்மேற்கு மூலை என சொல்லப்படுகிறது. இந்த தென்மேற்கு மூலையில் காலி இடம் விட்டுட்டாவே தீர்ந்து போச்சுங்க, அவர் லைஃப் அவுட்டு, அவ்வளோதான். ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. அதில் நிறைய விஷயங்கள் சென்சாரான விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ அதை எல்லாமே ஓப்பனாக சொல்ல முடியல. ஆனால் நைருதி அவ்வளோ சிறப்பான ஒரு இடம். நைருதி சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி வந்துடும். அதற்கு மேலே அவரை பற்றி அவருக்கு தனிப்பட்ட எதுவும் தேவைப்படாது, அந்த மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு வீட்டினுடைய அருகில் அமைந்துள்ள வீடு மிக முக்கியமானது. அந்த தெருவில் அந்த வீடு எந்தவாறு அமைந்துள்ளது என்பதையும் கவனிக்க வேண்டும். ஒரு தெரு இருக்கிறது, தெற்கு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் இடதுகை பக்கம் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் தெற்கு முகமான வீடுகள். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தெற்கு பிளாட் ஒன்று வாங்கிட்டு ஜோசியரை வந்து கேட்குறாரு, ஐயா எந்த பக்கம் வாசல் வைக்கிறதுன்னு கேட்குறாரு. சார் உங்களுக்கு வந்து வடக்கு வாசல் சிறப்பாக இருக்குங்க அப்படிங்கிறாரு. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, நான் வாங்கியிருக்கிறது தெற்கு பிளாட்டுங்க, நீங்கள் வடக்கு வாசல் சொல்கிறீங்களா எப்படிங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, கிழக்க கொஞ்சோண்டு இடம் விட்டு வாசப்படியை வடக்கு திருப்பி வைங்க, உங்களுக்கு வடக்கு வாசல் வந்துருங்கிறாரு. இது வந்து நம்மளை நாமளே ஏமாற்றிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த 2 பசங்க 3 பசங்க இருக்கிற குடும்பத்தில் பெண் குழந்தைங்க இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, இந்த கடைசியாக பிறக்கிற குழந்தைங்களுக்கு பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை போட்டு பிள்ளையா அதை வந்து அழகு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வேலையும். ஒரு மனை அமைந்தால் அமைந்தது தான், அதுலேருந்து நீங்கள் எந்த விதமான வாசலையும் திருப்ப முடியாது. அதே போல் ஒரு வீடு கட்டுவதற்கு நமக்கு ஒரு 6 மாத காலம் எடுத்துக்கிறோம், 8 மாத காலம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்ட பிறகு, அந்த வீடு கட்டப்பட்ட பிறகு நம்மளுடைய வாழ்க்கையை அது 60 வருடம் கவனித்துக் கொள்ளும். நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய செல்வம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய தொழில் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய வாரிசுகள் எப்படி இருக்க வேண்டும், அனைத்தும் அதை குறிக்கும். ஒரு வீட்டினுடைய ஈசானியம் என்பது தலைப்பகுதியாக நம் வாஸ்துசாஸ்திரத்தை குறிப்பிடுகிறோம். தலைப்பகுதியில் என்னென்ன இருக்குதுங்க? மூளை அதில் தான் இருக்குது, பார்வை அதில் தான் இருக்குது, சிந்தனைகள் அதில் தான் இருக்குது, மூத்த குழந்தையும் அதில் தான் இருக்குது. அப்போ ஈசானியம் வெட்டப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன், மூத்த குழந்தை ஆணாக இருந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனை. மிகுந்த மிகுந்த அல்லலுக்கு உட்பட்டு வாழ்க்கையில் உயர்வடைய தடுமாறுவான். அப்படிப்பட்ட அமைப்புள்ள வீடுகளில் இருப்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் வேறு காரணங்கள் கூறாமல் மாற்றிக்கொள்வதுதான் சிறப்பு. அப்போ அந்த வீட்டில் வேறு யாருமே இருக்கக்கூடாதா அப்படின்னா இருக்கலாங்க. யார் இருக்கலாம்னா பெண் குழந்தைகள் இருக்கிறவங்க இருக்கலாம். பெண் குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற வீடு வேற, ஆண் குழந்தைகளுக்கு இருக்கிறவங்க வீடு வேற. மாற்றி இருந்தாலும் பிரச்சனை தான். இது கோயில்களுக்கே பொருந்தது. குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, ஆண் தெய்வம் இருக்கக்கூடிய கோயில்களில் பெண் தெய்வம் வைத்தால் வழிபாடு செய்வது சிரமம், தெய்வத்திற்கும் அந்த பவர் குறையும், அதை நிர்வாகம் செய்பவருக்கும் குறையும். இது அனைத்துமே சொல்வார்கள்.
அது என்ன ஆண் தன்மை பெண் தன்மை என்று நாம் பார்க்கும்போது, சூரிய ஒளி படக்கூடிய கிழக்கு இடம் இருக்கக்கூடிய கோயில்கள் அனைத்துமே ஆண் தன்மை உள்ள கோயில்களாக நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபேமஸான பெண் தெய்வம் இருக்கக்கூடிய கோயில்கள் அனைத்துமே சூரிய ஒளி உள்ளே வராது. உதாரணத்துக்கு நிறைய கோயில்கள் எடுத்துக்கலாம். இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் கூட எடுத்துங்க, சூரிய ஒளி உள்ளே வராது. இங்கே நம்ம ஊர் கோயில் எடுத்துங்க, ஓங்காளியம்மன் கோயில் எடுத்துங்க, சூரிய ஒளி உள்ளே வராது. ஈசானியம் வெட்டப்பட்டிருக்கும், ஒரு கடை இருக்கும் அந்த இடத்துல. ஈசானியங்கிறது ஆண் அப்படின்னா ஆண் தன்மை இருக்கிற இடத்த நம்ம வெட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக பெண் தன்மை உயர்வடைஞ்சு போயிடும். அங்கே சாமியாக இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். இன்றைக்கி பிரபஞ்சம் சரியாக அமைச்சிடும். ஐயா முருகேசன் ஐயா எனக்கு சொன்னார், நீங்கள் வாஸ்துக்காரரு, நீங்கள் வாஸ்து நாள் இன்றைக்கி அதான் கரெக்டாக பேசுனீங்கன்னாரு. அதுலேயே இன்னொரு சுழிச்சமும் இன்றைக்கி நடந்துச்சுங்கய்யா. என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:40 வரைக்கும் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருங்க? தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரோட அடியவர் வந்துட்டார் இல்லைங்களா? அவர் வந்து புனர்பூசத்துக்கே உண்டான புல்லாங்குழலை வாசிச்சு அருமையாக ஆரம்பிச்சு கொடுத்தார். சிறப்பாக இருந்துச்சு. அந்த பிரபஞ்சம் நம்மளை விடுறது இல்லைங்க, சிறப்பாக நம்மளை இழுத்துட்டு போகுது. அதே மாதிரி தாங்க வாஸ்து சாஸ்திரங்கிறத நம்ம புறந்தள்ளாமல் கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா நிறைய அதில் வந்து பொக்கிஷங்கள் கிடக்குது. நமக்கு வந்து தெளிவான எளிதான ஒரு வாழ்க்கை முறை அமைச்சு கொடுக்கறது வாஸ்து தான், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதே போலங்க நிறைய பேர் வந்துங்க நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும், ஆனால் ஞாபகம் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் சேமிப்பு சிரமப்பட்டு ஒரு சேமிப்பை சேர்த்துவாங்க, அப்புறம் சீட்டு போடுவாங்க, கடைசியில் பார்த்தா அதில் ஏதோ ப்ராப்ளம் ஆகி அந்த பணம் மிஸ் ஆகி போயிடும். அதுக்காக அலைவாங்க. சீட்டு போட்டது ஒரு வருஷம், பணம் வாங்குறதுக்கு 3 வருஷம் நடந்த நபர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வாஸ்து சாஸ்திரத்தை அதை குறிப்பிடுறாங்க. என்னன்னு பார்த்தா வடமேற்கு மூலை என்று சொல்லப்படுகிற வாயு மூலை, வாவிய மூலை, இப்படிலாம் கேது மூலை, இப்படிலாம் சொல்லக்கூடிய மூலை வந்து முதலீட்டு மூளைன்னும் பேர். அதுக்கு நாம் சேமித்த பணம் எங்கே இருக்குது, யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கிறது. அது இந்த வடமேற்கு மூலையில் தொட்டியோ தாழ்வான பள்ளமோ தாழ்வான பூமியோ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் முதலீட்டை இழந்து விடுவார், அல்லது தவறான இடத்தில் கொண்டு போய் முதலீடு செய்வார். இது எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் வந்துங்க வீட்டை வந்து பேங்க்கில் வச்சுட்டேங்க, பேங்க்காரர் ரொம்ப நெருக்கடி பண்ணுறாரு, அல்லது பேங்கை வந்து நான் கொடுத்துட்டேன் இப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் இருக்கும். அதே போல் தத்து குழந்தைகள் எடுக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் இருக்கும் அந்த வடமேற்கு மூலை. அதே போல் திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்ட சகோதரிகள் மகள்கள் அமைந்த வீட்டுக்கும் நிச்சயம் இருக்கும். அதே சமயம் பயணங்களை அடிப்படையாக வைத்த, ஏன்னா பயணஸ்தானம் அது, நாம் இது எல்லாமே காலபுருஷ தத்துவத்தில் தான் இயங்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலைங்கிறது மீனராசியை குறிக்கும். மீனராசி என்னது? காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் பயணங்களை குறிக்கும், பாதங்களை குறிக்கும். இந்த 12ஆம் பாவம் பாதங்களை குறிக்கக்கூடிய அந்த வடமேற்கு திசையில் ஒரு தவறு இருக்கும் வீட்டில் நான் கவனித்து பார்த்துருக்கிறேங்க, கம்பல்சரி யாராச்சும் ஒருத்தருக்கு கால் பெண்டாக இருக்குது.
காலில் பாதிப்புகள் இருக்குது. நான் ஒரு வீட்டில் பார்த்தேன், எல்லாருமே நல்லா இருந்தாங்க. என்ன அது பிரச்சனையாக இருக்குது, இந்நேரம் பாதிச்சிருக்கணுமேன்னு பார்க்கல, அவங்க வளர்த்தக்கூடிய பெட் அனிமல் அதுக்கு கால் வளைஞ்சிருக்கு. ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எல்லாமே நிதர்சனமாக நம்ம பார்த்து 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 ஒவ்வொன்றும் வந்து வர வர எடுத்தது தான். வாஸ்துனுடைய அடிப்படை வந்துங்க ஜோதிடம் தான். ஜோதிடம் அல்லாமல் வாஸ்து கிடையாது. ஜோதிடத்தினுடைய ராசிகளும் ஜோதிடத்தினுடைய கிரகங்களும் அனைத்தும் அப்படியே வாஸ்துவில் பொருந்தும். அதே போல் நான் என்னுடைய அனுபவத்தில் முதல்ல எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஜோதிடத்தில் ஒரு ஆய்வு எடுக்கும்போது அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பார்ப்போம் இல்லையா? அதே போல் நான் எனது வீட்டினை என்னுடைய வாஸ்து ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டேன். என்னுடைய வீட்டின் ஒவ்வொரு அங்குலங்களும் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார், ப்ளஸ் மைனஸ் அனைத்தும் கொடுத்திருக்கிறார், வச்சு செஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது இவ்வளோ ஒரு சிரமங்களும் சிக்கல்களும் இருக்கக்கூடிய இந்த கலையை வந்து எல்லாரும் உணர்ந்துக்கணுங்கிறக்காக தான் இன்னும் அதை வேகப்படுத்தினேன். நிறைய பயிற்சி இதெல்லாம் எடுத்தேன். இது சார்பான அகாடமிகளுக்கெல்லாம் நான் தெரியப்படுத்தினேன். அவங்க என்னை சிறப்பிச்சாங்க, அவங்க என்னை வாஸ்து மாஸ்டராக ஆக்குனாங்க. நான் இப்போ வாஸ்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாஸ்தும் பார்க்குறேன், பில்டிங்கும் பண்ணுறேன், வாஸ்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாஸ்து எதுக்காக எவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு செயல்களும் கர்ம அடிப்படையானது. ஜோதிடர்கள் கர்மாவினுடைய மிகப்பெரிய காரணகர்த்தாக்கள். நாம் ஒரு விஷயம் சொல்கிறோம், அந்த விஷயத்தை நம்பி ஒரு ஆணையோ பெண்ணையோ இணைக்கிறார்கள். அந்த இணைவின் மூலம் ஒரு சந்ததி உருவாகிறது. அந்த சந்ததி நல்லா இருக்க பட்சத்தில் நமக்கு புண்ணிய கர்மா, ஓகேங்களா? ஏதாவது தவறு ஏற்பட்டால், நம்மளுடைய அறியாமையினாலோ நம்மளுடைய கவனக்குறைவினாலோ தவறு ஏற்பட்டால் அங்கு ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு உண்டான கர்மாக்களையும் நாம் நேர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை நிச்சயம், நிதர்சனம், உண்மை. அதே போல தாங்க இந்த கட்டடக்கலை அப்படிங்கிறது மிகப்பெரிய கர்மாவை அடிப்படையாக கொண்டது. மிகப்பெரிய கர்மா. ஒரு கட்டணம் கட்டும்போது பார்த்தோம்னா சொல்கிறாங்க, ஒரு வீடு 40 வீடு 40 வருஷம் ஆச்சுங்க, 60 வருஷம் ஆச்சுங்க, தாத்தா காலத்துலேருந்து கட்டியிருக்கோம், நாங்கள் 3 தலைமுறையாக அதில் தாங்க இருக்கோம், 3 தலைமுறையாக அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதனால் எங்கள் கஷ்டம் மறந்து போச்சு. ஒருத்தருக்கு இடதுகை மட்டும் வலிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு வாரம் 10 நாள் வலிச்சுன்னா 11வது நாள் கேட்டால் எனக்கு வலிக்கலையும் பாரு, ஏன்னா பழகிடுவார். அதே போல் நிறைய கட்டடங்கள் இந்த மாதிரி இருக்கிறது. நான் அந்த வாஸ்துக்காக வந்து எல்லா மாநிலங்களும் அலைஞ்சிருக்கிறேங்க. மெயினாக வந்து நம்ம தமிழகத்தில் எடுத்துகிட்டா தெற்கு பக்கம் நாட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார், இதுக்கு ஃபேமஸான காரைக்குடி. அங்கே வீடுகள்லாம் கவனிக்கும் போது பெரிய பெரிய வீடுகள் இருக்கும், அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அந்த வீடுகள் எல்லாமே முற்றம் வச்ச வீடுகள், அதாவது சென்ட்ரலில் வந்து ஒரு இது விட்டு சுற்றி வீடுகள் ரூம்ஸ் கட்டி அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் கவனிக்கும் போது வாஸ்து அதில் வந்து எந்த மாதிரி தான் செயல்படுதுன்னு நல்லா ஆய்வுக்கு உள்ளார போய் பார்க்கும்போதுங்க, அந்த வீடுகளில் மேக்சிமம் இருப்பவர்கள் ஆண்கள் வெளியே கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஒரு வயசான ஒரு பாட்டி இருக்கிறாங்க. கம்பல்சரி 100 வீட்டில் 90 வீடு வட்டி தொழில் செய்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறவர் யாருன்னா இந்த வாஸ்து பகவான் தான். இன்றைக்கி வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விடுகிறார், எழுந்திருக்கிறார். இன்றைக்கி வந்து வாஸ்து கால் போட்டால் நல்லது. இதெல்லாம் நம்ம படிப்படியாக பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரோம். இந்த வாஸ்து புருஷன் யார், எதுக்காக தூங்குனார், எதுக்காக எந்திரிச்சார், அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. வாஸ்து புருஷன் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் மனித இனத்திற்கும் தேவர்களுக்கும் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்த மிகப்பெரிய அசுரன்.
ஒரு சூழ்நிலை காரணமாக பஞ்சம் ஏற்படும் பட்சத்தில் அந்த அசுரனுக்கு தேவையான அந்த அசுரனுடைய மிகப்பெரிய பலகீனம் என்னன்னா பசி தான். பசி தான் அந்த அசுரனுக்கு மிகப்பெரிய பலகீனம். இவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் நிறைய மக்களுக்கு உதவிகள் செய்வார், தேவர்களுக்கு செய்வாங்க. இவங்களுக்கு அவருக்கு தேவையான உணவுகளை தந்து அந்த அசுரனை பாதுகாத்து வராங்க. பஞ்ச காலத்தில் அவங்களால பாதுகாக்க முடியல. ஒரு கட்டத்தில் யாருக்கு உதவி செய்தாரோ அவர்களையே விழுங்க ஆரம்பித்து விட்டார் வாஸ்து புருஷன். எல்லாரும் ஓடுறாங்க, எல்லா மூர்த்திகள்ட்டையும் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் சீப்பாக இருங்க, சிவபெருமான் தான், அவரை விட்டால் வழி இல்லை. சிவபெருமானை போய் வணங்கி இதற்கு ஒரு பரிகாரம் கேட்ட பட்சத்தில் அந்த அசுரனை சம்ஹாரம் செய்து தனது காலுக்கடியில் வைத்து ஈசானிய மூலை, அதனால்தான் ஈசானன் ஈசானிய மூலை அமுத்தி தூங்க வச்சிடுறாரு. நீ தூங்குனீன்னா பசிக்காதுப்பா, வருஷத்துக்கு குறிப்பிட்ட நாள் எந்திரி, அந்த சமயத்தில் உன்னை வந்து மக்கள் வந்து பூஜை செய்வாங்க, போற்றுவாங்க, அந்த சமயத்தில் கட்டட வேலைகள் ஆரம்பித்து செஞ்சுக்குவாங்கிறார். இது ஒரு பக்கம் சாஸ்திர கதையாக இருந்தாலும் கூட இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஞ்ஞானபூர்வமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாஸ்து புருஷனுடைய பசியானது ஈசானியத்தில் பலகீனம் ஏற்பட்டிருக்கும் பொழுது அந்த ஈசானியம் சம்பந்தமான விஷயங்களை அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் தின்று விடுகிறது. ஆக்னேயத்தில் தவறுகள் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தின்று விடுகிறது. நைருதியில் இருக்கும்போது சந்ததியரையும் அந்த வீட்டு உரிமையாளரையும் அந்த தம்பதியருடைய அந்யோன்யத்தையும் தின்று விடுகிறது. இப்படி தின்று விடுகிறதுன்னு நான் சொன்னது காரணம் என்னென்னா, அந்த ஸ்டார்டிங்கில் சொன்ன அந்த கதைக்காக தான். இப்படி வாஸ்துல எந்த இடத்துல தவறு ஏற்படுதோ அந்த தவறை அந்த இயற்கையானது பிரபஞ்சம் அந்த மனிதருக்கு ஒரு பலகீனமாக மாற்றிவிடுகிறது. பிரபஞ்ச சக்தி கூட சொல்லுவாங்க, நிறைய நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நடக்குங்க, அப்படியே நடக்குங்க, இப்படி இப்படிம்பாங்க. ஆனால் நம்மளுடைய உழைப்புக்கு மீறிய, நம்மளுடைய யோகத்துக்கு மீறிய விஷயங்களை நாம் தொடர்ந்து தியானமோ ஒரு விஷயத்தையோ நாம் செய்யும்போது அந்த பிரபஞ்சம் நமக்கு தரும். ஆனால் நம்மளுடைய இன்னொரு பாகமான ஆரோக்கியத்தையோ அல்லது ஆயுளையோ கை வைத்து தான் அதை தரும் அந்த ஐஸ்வர்யத்தை. ஸோ வந்து எதுக்குமே நம்ம ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகக்கூடாது. நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்ததை தாராளமாக எதிர்பார்க்கலாம், அச்சீவ்மெண்ட் டார்கெட் வைக்கலாம், அச்சீவ்மெண்ட் பண்ணலாம், ஓகே, எல்லாம் சூப்பர். ஆனால் நாம் எஸ்ட்ரீமாக ஒரு விஷயத்தை ஒரு பகவான்கிட்டயோ ஒரு பிரபஞ்சத்துக்கிட்டேயோ, பிரபஞ்சம் தான் பகவான், பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கும்போது அந்த பிரபஞ்சமானது நிச்சயமாக நம்மளுடைய இன்னொரு பாகத்திலிருந்து தான் எடுத்து தரும். இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லைங்க. அதே போல் பார்க்கும்போது இந்த வாஸ்து புருஷனுடைய தத்துவத்துப்படி ஒரு மனிதனானவன் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த வாஸ்து பூமியிலிருந்தே பெற்றுக்கொள்கிறான். பொதுவாக ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு அப்படின்னு சொல்லுவோம். நாம் இது வரைக்கும் கிழக்கு பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கோம்? கிழக்கில் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், கிழக்கு திசை நல்லது, கிழக்கு பார்த்து குளிக்கலாம், கிழக்கு பார்த்த மாதிரி சாப்பிடலாம், ஆரோக்கியம் பெருகும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மெயினான விஷயம் என்னென்னா கிழக்கு தான் கண்கள். நான் பார்த்துருக்கேன், கிழக்கில் இப்படி இது வந்து கிழக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வீடு அப்படியே அட்ஜாயிண்டாக இருக்குது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இளம் வயதில் கண்ணாடி அணிகிறார்கள். இது தவிர்க்க முடியாது. நீங்கள் கவனிச்சு பார்க்கலாம், எத்தனை வீடு பார்க்கலாம் நீங்கள், நான் சொல்கிறது எதுவுமே மாற்றமாக இருக்காது. அதே மாதிரி அந்த வீட்டினுடைய மேற்கு பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கிறார், மேல் பக்கமும் அடைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த நபர் ஒரு மயக்க நிலையை விரும்புவார். மயக்க நிலையை விரும்புவார்னு என்னங்க, அவர் பாடு ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிருவார். அந்த வீட்டினுடைய பெண் விழித்துக் கொள்வாள்.
அப்போ கிழக்கு பாகத்தை நாம் அடைக்காமல் இருக்கிறது தான் நமக்கு கண்களும் சரி தெளிவான எண்ணங்களும் சரி கிடைக்கும். கிழக்கு பாகத்தை அடைச்ச வீட்டில் குடியிருக்கிற ஒருத்தர் ஒரு காரினுடைய முன் கண்ணாடியை எடுத்து விட்டு ஒரு இரும்பு சீட்டை வச்சு ஓட்டுறார், அவருடைய தன்மை எப்படி இருக்கும்? அல்லது இப்படி கூட யோசனை பண்ணலாம், ஒருத்தர் கண்ணை கட்டி வச்சிடறோம், இந்த விளையாட்டப்பெல்லாம் கண்ணை கட்டுற மாதிரி கண்ணை கட்டிட்டு நடங்க, முன்னாடி ஒன்றும் குழி இல்லைங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவருக்கு எடுத்து ஸ்டெப் வைக்க மாட்டார், நிதானிச்சு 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 போயிட்டு இருப்பார். இது காரணம் என்னன்னா கிழக்கு அடைப்பட்டது தான். கிழக்குல ஒரே ஒரு ஜன்னல் வைங்க. நான் இப்போ ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடிங்க நாமக்கல்ல ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகலைங்க, வாஸ்துப்படி ஏதாச்சும் கொலை இருக்கா அப்படின்னு பாருங்க அப்படின்னாங்க. நான் போய் பார்க்க போனேன். அந்த பொண்ணு வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, பேசிக் முடிச்சிட்டாங்க, யூஜி முடிச்சிட்டாங்க, இப்போ பிஜி பண்ணுறாங்க. அதுக்கு மேலே என்னென்னமோ சொல்லுது அந்த பொண்ணு. இல்லைங்க அந்த பொண்ணோட ரூமை காட்டுங்க அப்படிங்கிறேன். அந்த பொண்ணோட ரூமை பார்க்கும்போது அந்த பொண்ணோட ரூமில் கிழக்கு ஜன்னல் கிழக்கு வெளிச்சங்கிறதே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கிழக்கில் வந்து வெளிச்சம் வரலைன்னா ஒரு மனிதனுக்கு தைரியமே வராது. முழிச்சா தானே தைரியம் வரும். கண்ணை மூடி நடக்க சொன்னால் எப்படி நடக்கும்? அந்த பொண்ணுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லைங்க, கல்யாணத்தில் மேல் ஒரு பயம். இத்தனைக்கும் மருத்துவக் கல்லூரி மாணவி, மருத்துவக் கல்லூரி மாணவி போய் பயப்படலாமா? மற்ற பொண்ணுக்கு பயப்பட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது. அப்புறமேலு அந்த இடத்துல அந்த ஏசியை அகற்றி விட்டு அந்த இடத்துல ஒரு வெண்டிலேட்டர், ஒரு ஜன்னல் ஒன்று வச்சதுக்கு அப்புறமேலு இப்போ அந்த மாற்றங்கள் வந்து இப்போ வெகு விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. எவ்வளோ பெரிய விஷயங்க. நாம் பாட்டுக்கு என்ன நினச்சிக்கிறோம், பிள்ளை அதை சொல்லுதுங்க இதை சொல்லுங்க, அதெல்லாம் சும்மா, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. வடக்கில் நான் சொல்லியிருக்கேன், ஏங்க எங்கள் எனக்கு வந்து ஒரே பையங்க, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தனுங்க. இப்போ இந்த இடத்துல மட்டும் நான் astrology கொஞ்சம் தொட்டுக்க விரும்புகிறேன் உங்கள் அனுமதியோட. 5இல் கேது இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்த சூழ்நிலையும் தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய ஒரே குழந்தையாக இருக்கும்போது, அதுவும் பெண் குழந்தையாக இருக்கும்போது எழுதி தரக்கூடாது. நான் அனுபவத்தில் பார்த்த ஒரு 4-5 விஷயங்கள் இதில் எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன் என்ன காரணங்க அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அந்த குழந்தை அவர்களிடம் ஒட்டாது, வெறுத்து நிவந்துரும். அப்போ இவர் நிறைய சொத்துக்களை சம்பாரிச்சிட்டு அனாதரவாக நிற்பார். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் ஒரு பாயிண்டாக சொன்னேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, ஒரே பையங்க, எல்லா சொத்துக்களும் அவன் பேரில் தான் இருக்குது. இப்போ என்ன ப்ராப்ளம்னா என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், என்கிட்ட வரவு செலவுகள் இல்லை, என் பேச்சை சுத்தமாக கேட்க மாட்டேங்கிறான். சரி, அந்த அம்மாவோட பேச்சை, அந்த அம்மா பேச்சையே சட்டம் பண்ண மாட்டேங்கிறான். வேறு என்ன இருக்குது, வீட்டில் வாசப்படி ஏதாவது தவறு இருக்கா வந்து பாருங்கன்னு கூப்பிட்றாங்க. சரின்ட்டு நான் போயிருக்கேன். போய் பார்க்கும்போது வடக்கில் எந்த விதமான ஜன்னலுமே கிடையாது அந்த வீட்டில். தெற்கு முழுக்க பயங்கர டெக்கரேஷன், சூப்பராக இருந்துச்சு வீடு. ஆனால் வடக்கு பாகத்தில் இடம் இருந்தும் கூட 3 அடி தான் இடம் இருந்தும் கூட அவர் ஜன்னல் வைக்கல. இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். வடக்குங்கிறது கேட்கும் திறன், செவித்திறனை குறிக்குங்க. அது வீட்டுக்காக இருந்தாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி. தொடர்ந்து ஒரு 30 ஆண்டு காலம் வடக்கு அடைப்பட்ட வீட்டில் இருப்பவர்கள் காது கேட்கும் தன்மையை இழக்கிறார்கள். நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். யாருக்காச்சும் காது கேட்காத பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் நான் சொல்கிறது இருக்கான்னு பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். இது காது கேட்கும் தன்மையை மட்டும் குறிக்கிறதல்ல, ஒருத்தருடைய கருத்துக்களை கேட்கும் தன்மையும் குறிக்கிறது. அந்த பையன் வாத்தியார் சொன்னாலும் கேட்க மாட்டார், ஃப்ரெண்டு சொன்னாலும் கேட்க மாட்டார்.
அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டார், வீட்டுக்காரம்மா நாளைக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, நாளைக்கு வீட்டுக்காரம்மா சொன்னாலும் கேட்க மாட்டார். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க மாதிரி. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்னென்னா, துரியோதனன் பரணி நட்சத்திரம், அவர் மனைவி அம்மா பேச்சையும் கேட்கல, பேரண்ட்ஸு அவங்க பேச்சையும் குரு பேச்சையும் கேட்கல. ஸோ இந்த கேட்கும் திறன் அப்படிங்கிறத செவி குறிக்கிறதுனால ஒருத்தர் பேச்ச ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. ஐயா நீங்கள் முதல்ல வடக்கு பக்கம் ஒரு ஜன்னலை அமையுங்க. சரி சார் நான் அமைச்சிட்றேன், என்ன நடக்கும்? அமைச்சு பாருங்க நடக்கும். முதல்ல அமைக்கிறார். மெயினாக அது வரைக்கும் அவர் ஒரு ஏரியாவோட அவங்க ரிக்கு ஃபீல்டுங்க. என்னுடைய அந்த ரிக்கு வண்டிக்காரங்க வந்து நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 300 பேத்துக்கு மேலே இருக்காங்க. அவங்க ரெகுலராக போயிட்டு இருக்கிற ஏரியாவை விட்டு மாற்றி ஒரு ஏரியாவுக்கு போனாங்க, வண்டி அருமையாக ஓடுதுங்க அப்படின்னாரு. அப்போ இந்த வடக்கு பாகம் அப்படிங்கிறது நமக்கு பின் பிரபஞ்சத்திலிருந்து எங்கு செல்வம் இருக்கிறது என்பதை சொல்லும் இடம். நமக்கு இந்த இடத்துல இருக்குங்க உங்களுடைய செல்வம். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, குபேரன் எங்கே இருக்கிறார் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செல்வம் எங்கே இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்த நம் காதுகளுக்கு வந்து சேர வடக்கு அனுமதிக்க வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய வாஸ்துல என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஈசானியத்தில் ஒரு தொட்டி இருக்கணும், அக்னி மூலையில் அடுப்பு வைக்கணும், இந்த பக்கம் ஒரு டேங்க் ஒன்று மேலே உயரம் போயிட்டா எல்லா விஷயம் தீந்துரும். இதெல்லாம் பேசிக் வாஸ்து தான், இது இல்லைன்னு சொல்ல, இது அடிப்படை. ஆனால் இப்படி வாஸ்து வேலை செய்யாதுங்க, டோட்டலியாக தான் வாஸ்து வேலை. வாஸ்துங்கிறத கீழேருந்து பார்க்க ஒரு விஷயம் அல்ல, ஈகிள் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயர்நிலையிலிருந்து தான் பார்க்கணும். ஒரு இடத்த பார்க்கும்போது மேலேருந்து தான் கவனிக்கணும். நான் சமீபத்தில் இங்கே ஆனங்கூருக்கு அந்த ஒரு வீட்டை போய் பார்க்கும்போது அந்த வீட்டினுடைய குறைபாடே ஈசானியம் வளர்ந்தது தான், வேற ஒன்றுமே குறைபாடு இல்லைங்க. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா நான் சொல்கிறது? ஈசானியம் வளர்ந்த கெடுதல். என்னங்க இப்படி சொல்கிறீங்க? இது வரைக்கும் நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஈசானியத்தை ஒரு இன்ச்சுனாச்சும் வளர்த்துங்க, 2 இன்ச்சுனாச்சும் வளர்த்துங்க. நான் என்ன இது வரைக்கும் கேட்டது அதுதான் வந்துங்க அதில் ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு நிலைன்னு சொல்கிறது. அதாவது ஈசானியம் என்பது முழுக்க முழுக்க இஎன்டின்னு சொல்லக்கூடிய நெக் பாயிண்ட். இது வரைக்கும் அறிவு, பார்வை, தியானம், தீர்க்கம் அனைத்து உட்பட்டது தான் அந்த இடம். திட்டங்கள், மெயினாக திட்டங்கள். ஆனால் அதுக்கு எதிராக அமைஞ்சிருக்கிற இடமான மனம் என்று சொல்லப்படுகின்ற வாயு மூளை மிக மிக முக்கியமானது. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஈசானியத்தை வளர்த்துறேன்னு சொல்லிட்டு மேஸ்திரி சொன்னார், இன்ஜினியர் சொன்னார், வாஸ்துக்காரர் சொன்னார்னு சொல்லிட்டு நீளமாக கிட்டத்தட்ட 3-4 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அதை கொண்டு வந்து பின்னாடி சேர்த்தும் போது வாவிய பாகம் என்பது சுத்தமாக அந்த வீட்டில் இல்லை. அப்போ என்ன ஆகுதுங்க, அவருக்கு நிறைய ஐடியா வருதுங்க, எதையுமே செயல்படுத்த முடியல. அப்போ நான் செஞ்ச வாஸ்து ஆல்ட்ரேஷன் என்னென்னா, முதல்ல ஈசானியத்தை உடையுங்க, ஈசானியத்தை குறையுங்கன்னு. ஆச்சரியமாக இருக்குங்க நீங்கள் சொல்கிற வாஸ்துனாங்க. உண்மை இதுதாங்க. வாஸ்துல ஈசானியத்துக்கு மட்டும் தனி பிரியாரிட்டி கொடுக்க வேண்டாம். தலை ஒரு மனுஷனுக்கு 1 அடி இருக்கலாம், 3/4 அடி இருக்கலாம், 3 அடி நல்லது, தலை நல்லதுன்ட்டு 3 அடி இருந்தால் அந்த மனுஷனால் நடக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதுங்க. எங்கேயுமே எந்த மூலையுமே நம்ம வளர்த்தக்கூடாது. வளர்த்தவும் வேண்டாம், வெட்டவும் வேண்டாம், மூடவும் வேண்டாம்.
மூட வேண்டிய ஒரே அமைப்புள்ள மூலை நைருதி மூலை மட்டும்தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து எதிரிகளுடைய உள்ளமைப்பு வரக்கூடாது. நைருதியில் காலி இடம் விட்டவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேட்கலாம், ஏங்க ஹார்ட் செக்கப்லாம் போனீங்களா, எப்படிங்க இருக்குது உடம்பு அப்படின்னா, ஐயோ போயிட்டு வந்தேங்க, ஆஞ்சியோ பண்ணுங்கிறாங்க அப்படியே சொல்லுவார். ஏங்க சார் உங்களுக்கு எப்படி சார் உங்களுக்கு தெரியுமாங்க? நான் பார்த்தோன்னே சொல்லி உள்ளே போனேன், அவருக்கு ஹார்ட் இது பரவாயில்லையா, அக்னி மூலையில் செப்டி டேங்கர் தொட்டியாக இருந்துச்சா, அந்த அம்மாவுக்கு வயிற்றுல கட்டிகள் இருந்துச்சு, அதெல்லாம் பரவாயில்லைங்களா, ஏதாச்சும் கட்டிக்குது கரையாமல் இருக்கான்லாம் கேட்பேன். என்னங்க என்ன கூட வந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு உருவகப்படுத்துறதுக்கு உருவாக்குறதுக்கு 6 மாத காலகட்டங்கள் போதும் அப்படி இருக்குங்க. ஸோ எவ்வளோ விஷயங்களும் இருக்கக்கூடிய வாஸ்துல ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு 20 நிமிஷத்தில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதங்களும் நான் இதை பற்றி வருஷப்படி டாப்பிக்காக சொல்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா முருகேசன் ஐயா அவர்களுக்கும் நாகலிங்க ஐயா அவர்களுக்கும் மற்றும் தலைவர்களுக்கும் என் மனமார்ந்த மிகுந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த இதில் சந்திக்கிறேன். என்னுடைய பெயர் MA Jeganathan, வாஸ்து ஜெகன் என்று சொல்வார்கள். என்னுடைய தொலைபேசி எண் 73 73 6000 6 3 0 33 73 73 6 0 0 0 3 3. நன்றி, வணக்கம்.
அருமைங்க ஐயா. வாஸ்து ரத்னா என்று அன்போடு அழைக்கப்படும் ஜெகநாதன் ஐயாவிற்கு இந்த மன்றம், இந்த கருத்தரங்கம் மரியாதை செய்து முகுந்தன் முரளி ஐயா பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். கருத்துக்கள் அருமையாக வழங்கிய அடுத்து வரும் கருத்தரங்கிலும் பேச உள்ள அன்பருக்கு வாழ்த்துக்களுடன் இந்த சபை வணங்குகிறது, வரவேற்கிறது.